ப்ரோ கபடி சீசன் 11க்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு வராங்க. ப்ரீ சீசன் கேம்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆக போகுது. இந்த கேம்பில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில் சந்திரஞ்சித் அண்ட் மாசானமுத்து அப்படிங்கிற ரெண்டு பிளேயரை நம்ம பார்த்தோம். சரி, சும்மா ட்ரைனிங்காக வந்திருப்பாங்க, இவங்க வந்தால் மற்ற பிளேயருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் நல்ல ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் இந்த ரெண்டு பிளேயருமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் ப்ரோ கபடிக்கு டீமே அப்ரூவல் கேட்டிருக்கோம் நாங்கள். அடுத்த நாளே இந்த ரெண்டு பிளேயரையுமே டீமில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதாவது அஃபிஷியலாக இந்த ரெண்டு பிளேயரையுமே ஸ்குவாடில் எடுத்தாச்சு. ஸோ இப்படி எதிர்பார்க்காத நிறையவே சம்பவங்கள் இந்த ட்ரைனிங் செஷனில் நடந்தது. ஏன்னா இந்த ரெண்டு பிளேயர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ஒரு பயங்கர ஸ்ட்ரென்த்தான ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக தெரியுறாங்க. இன்னமுமே கான்ஃபிடென்ட்டோட நம்ம பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது ரொம்பவே அதிகமாக்குது. அண்ட் பயங்கரமாக ப்ராக்டிஸு ட்ரைனிங் அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் இருந்தாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஓணம் வேறு வந்தது. ஓணம் செலிப்ரேஷனுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம பிளேயர்ஸ்லேருந்து கோச்சஸ் வரைக்குமே எல்லாருமே பயங்கரமாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த ஓணம் செலிப்ரேஷன் எல்லாமே முடிஞ்சாச்சு. திரும்பவும் தமிழ் தலைவாஸ் டீம் பழைய மாதிரி ப்ராக்டிஸ் அண்ட் ட்ரைனிங்னு களத்தில் இறங்க போகிறாங்க. இப்போ புதுசாக ரெண்டு பிளேயருமே தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாளாக இந்தியன் பிளேயர்ஸோட மட்டும்தான் இந்த கேம்ப் போயிட்டு இருந்தது. ஃபாரின் பிளேயர்ஸ் இல்லாமல் இந்தியன் பிளேயர்ஸோட மட்டும்தான் தமிழ் தலைவாஸ் டீம் எத்தனை நாளாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ ஃபாரின் பிளேயர்ஸான நம்ம அமீர் ஹுசைன் பஸ்தாமி அண்ட் மோயின் சஃபாகி அப்படிங்கிற இந்த ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் கூட வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக நடக்க போகிற ட்ரைனிங் செஷன் எல்லாத்துலேயுமே இவங்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லா வருஷமும் இருக்கிற மாதிரி இந்த கேம்புமே பயங்கரமாக இருக்குது. அண்ட் டீமுமே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் நம்ம கேப்டன் சாகர் ராத்திரிலேருந்து நரேந்தர் கண்டோலா, சச்சின் தன்வர் அண்ட் கோச்சஸான நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணா அண்ட் உதயகுமார் சார் இவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை வருஷமாக தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப் வந்திருக்காங்க. அதாவது பிகேஎல் சீசன் 9ல் பிளே ஆஃப் வந்துட்டாங்க, செமிஃபைனல் வரைக்குமே போனாங்க. பட் இந்த சீசன் எங்களோட டார்கெட் என்னென்னா நாங்கள் ஃபைனலுக்கு போகணும், எங்களோட முதல் குறிக்கோள் ஃபைனலுக்கு போகிறது தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. நம்ம நரேந்தர் கண்டோலாவுமே அதுதான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஏன் மற்ற டீமுக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னை வளர்த்து விட்டது தமிழ் தலைவாஸ் டீம் தான், கண்டிப்பாக நான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்துட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்லியிருந்தார். நம்ம சச்சின் கிட்டேயுமே உங்களை இவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்காங்களே, உங்களுக்கு ப்ரெஷராக இல்லையா? அந்த ஆப்ஷனில் பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், பவன் ஷெராவத், ஷாஜ்லு, ஃபசல திருச்சலி மாதிரி பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. பட் அவங்க எல்லாத்தையும் விட உங்களை தான் தமிழ் தலைவாஸ் டீம் அதிக விலை கொடுத்து இந்த ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. அதிக விலைக்கு போன பிளேயருமே நீங்கள் தான். இந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அதுக்குமே அவர் எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே கவலை கிடையாது, என்னை நம்பி தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நான் ட்ராஃபி வாங்கி கொடுக்கறது என்னோட முதல் நோக்கமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம கோச்சஸான உதயகுமார் சார் அண்ட் தர்மலா சேரலாதன் சார், நாங்கள் இதுக்கு முன்னாடி விட்டதை கண்டிப்பாக இந்த டைம் சரி பண்ணிக்கிட்டு ஃபைனலுக்கு போய் ட்ராஃபி வின் பண்ணுறது தான் எங்களோட நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. உதயகுமார் சார் சீசன் 9ல் விட்டதை கண்டிப்பாக இந்த சீசனில் நாங்கள் பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தார். ஸோ ஒவ்வொரு பிளேயர்ஸ்கிட்டையுமே இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் இதுக்கு நடுவில் சந்திரஞ்சித் அண்ட் மாசானமுத்து அப்படிங்கிற ரெண்டு பிளேயர்ஸுமே தமிழ் தலைவாஸ் டீமில் ஜாயின்ட் ஆயிருக்காங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே உள்ளே வர்றது இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கொடுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெருசாக எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரைடர்ஸ்க்குமே பேக்கப் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
பட் அதற்கான பதிலுமே கிடச்சாச்சு. One of the best raiding யூனிட்டாக இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் இருக்காங்க. சந்தரஞ்சித், சச்சின் தன்வர், நரேந்தர் கண்டோலா. அண்ட் அவங்களுக்கு பேக்கப்பாவுமே விஷால் சகல், மாசான முத்து, மோயின் சஃபாக்கின்னு சொல்லிட்டு இங்கேயுமே நிறையவே நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த டைம் டீமும் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளேயர்ஸ்லேருந்து கோச்சஸ் வரைக்கும் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்குவாடையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வச்சுருக்காங்க. அண்ட் நரேந்தர், சச்சின் தன்வர்லாம் பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க. அண்ட் இது போக சந்திரஜித்மே டொமஸ்டிக்கில் சும்மா கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அண்ட் அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்ததுன்னா தாராளமாக ஃபைனல் போவது உறுதி. டிஃபென்ஸும் எப்போதும் போல் அவங்களோட சப்போர்ட்டை கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் நல்ல டீமாக இருப்பாங்க தமிழ் தலைவாஸ் டீம். ஸோ இப்போ ஓணம் செலிப்ரேஷன் எல்லாத்தையும் முடிச்சு இப்போ புதுசாக ஃபாரின் பிளேயர்ஸோட திரும்ப இந்த கேம்ப் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு ஏதாவது சர்ப்ரைஸ் நம்ம காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி ஏதாவது வந்தால் நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணலாம். ஓகே, thank you for வாட்சிங்.